ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் புகழ். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பழம் சாப்பிடலாம் தான் நம்ம ஊருக்கு வந்துருக்கோம். நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, நம்ம வந்து கிராமத்தில் இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபாரஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிட்ட. பார்த்தீங்கன்னா சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டாக நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஓகேவா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணுறது பயங்கரமாக இருக்கும். பட் நம்ம வந்து ஃபோட்டோ ஷூட் எதுவும் பார்த்தீங்கன்னா பண்ணுறதில்ல. இப்போ எவ்வளோ நாகப்பழம் இருக்குது எல்லா டீட்டெயிலும் பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். பார்த்துட்டு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னா இல்லை கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லிட்டு போங்க, ஓகேவா? இப்போ வந்து நம்ம போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காடு தாங்க பயங்கரமாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மரத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குங்க. ஓப்பனாக சொல்லலாம், மேலே ஏறினா சரியாக பார்த்தீங்கன்னா சாப்பிட்லாம். ஆனால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எறும்பு இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் இப்போதைக்கு நான் ஏறுற மாதிரி ஐடியா கிடையாது. பாருங்க, கிளைமேட்லாம் சும்மா பங்கமாக இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உசுகி இருக்காங்க இந்த மரத்தில். உசுகுனால பார்த்தீங்கன்னா பாருங்களேன், கீழே பார்த்தீங்கன்னா எவ்வளோ செதறி போயிருக்கு. ஓப்பனாக சொல்லணும்னா செதறி போனனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கொஞ்சம் வண்டியும் வரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா செதறி இருக்கு. பயங்கரமாக இருக்கு பாருங்க கைஸ். அங்கே பாருங்களேன், எவ்வளோ நாகப்பழங்க இந்த மரத்தில். இந்த மரத்தில் தான் இப்போ வந்து நான் ஏறி உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். பார்த்துட்டு பயங்கரமாக இருக்கு. வாங்க போகலாம். ரொம்ப கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சராக இருக்குது, பார்த்துக்கலாங்க. இதோட அட்வென்ச்சர்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். ஐயா என்னடா இதுடே, முள்ளு கில்லுமா இருக்குங்க. ஐயா டேய், என்னடா இது இப்படியெல்லாம் குத்துது? முள்ளு முள்ளுல மாட்டிக்கினே கைஸ். என்ன கைஸ் இப்படி ஆயிடுச்சு? இங்கே பாருங்க, முள்ளு வந்து எப்படி சிக்கிருக்குன்னு மட்டும் பாருங்க. அட நம்ம டேய், எல்லா பக்கமும் முள்ளு தான்டா இருக்கு. ரொம்ப அட்வென்ச்சரா இருக்கு இது. இந்த முள்ளு இல்லைன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஐயா ஐயா ஐயா, என்னங்க இது? இந்த மரத்தில் தான் இப்போ ஏற போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில பூச்சிகளும் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கு. பூச்சின்னா எப்படி சொல்றது, இந்த எறும்பு மாதிரி பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும். அது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஏறி வந்துட்டுங்க. இப்போ இந்த மரத்தில் ஏறலாமா? ஏறி தான் ஆகணும். உங்களுக்காக நான் ஏறி நான் சாப்பிட்டு காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்க. இப்போ நான் எப்படி ஏறுறது? இப்போது நம்ம கேமரா வச்சுன்னு ஏற கூட முடியாதே. சரி ஏறுவோம், வேற வழி. அட பாவீங்களா, நிறைய உண்டு இருக்கு கீழே பொறுத்த வரையும். ஒன்றுடா, சப்போஸ் ஃபோனுக்கு கீழே உந்துச்சியே அப்புறம் முப்பத்தி ரெண்டாயிரம் வச்ச மாதிரி தான் நம்மளுக்கும். நேரம் இது ஏதோ ஏறிச்சிங்க கையில். ஆனால் என்ன ஏறிச்சுன்னு தெரில.
மரத்து மேலே ஏற முடியலைங்க. ஐயா வழுக்குதுங்க, வழுக்குது. ஏன் வழுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா சரியான மழை வேறு பார்த்தீங்கன்னா பேஞ்சுன்னு இருந்துச்சு. மழை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிகமாக பேஞ்சிச்சு, அதனால வழுக்குது. இதுக்கு மேலே ஏற தான் முடியல, ஏன்னா ஃபோன் வச்சு இந்த மேலே ஏற முடியாது. ரிஸ்க் பண்ணி ஏறுங்க பாப்பா. சொல்லணும்னா ஒரு அழியா ரொம்ப ஏற முடியலனா கூட ஒரு அளவுக்கு ஏறிட்டேன். பட்டு கொனையில் போய் உங்களுக்கு காமிச்சுன்னா நான் தான் கம்மானு உண்டு காலியாவேன். இந்த சாதாரண நாகப்பழம் சாப்பிட்றதுக்கு நம்ம இன்னும் படுற பாடு இருக்கே. யாரோ வராங்க. உங்களுக்கு நான் பேக் கேமராவில் ஆன் பண்ணி காமிக்கிறேங்க நாகப்பழம் எப்படி இருக்குன்னு. கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏறிட்டோம் ஓரளவுக்கு. பாருங்க நாகப்பழம் எவ்வளோ இருக்குன்னு மட்டும் பாருங்க. செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்க, அப்படியே கொத்து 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 கொத்துக்காக இருக்குதுங்க. நம்ம கீழே வந்தால் தான் இங்கே ஃபன்னு. இங்கே பாருங்க, ஐயக்கா சரியா இருக்குங்க. இப்போ கொஞ்சம் பிளர் அடிக்குதுன்னு தெரியல, கேமரா கொஞ்சம் மொக்காயிடுச்சு. செம்மையாக இருக்குது. இப்போதைக்கு அறுத்து சாப்பிட்றதா வேலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மரத்தில் ஏறணும், அது செகண்டே பார்த்தீங்கன்னா வேர்வை தண்ணி எப்படி இருக்குது பாருங்க. டேய் என்னடா கேரதெல்லாம் உள்ளது, இங்கே பாருங்க கிராச் மாதிரி இருக்குங்க. சாப்பிட்டு பார்ப்போம். ம் பயங்கரமாக இருக்குது. உப்பு மட்டும் போட்டு தான் பயங்கரமாக இருக்கும். பட் நம்மளுக்கு வேர்வை தண்ணி பாருங்க எவ்வளோ கொட்டுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு மரத்துக்கு ஏறிடலாங்க. ஒரே மரத்தில் சாப்பிட்டா ரொம்ப இதுவாக இருக்குது, நல்லா இருக்கணா. கைஸ் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா இப்போ தான் போனாங்க. பட் நம்மளை வந்து சரியாக பார்க்கல. பார்த்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் போனாங்க. என்ன காரணம் தான் தெரில. ஆனால் பையில் ஏதோ எடுத்துன்னு போனாங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. பட் என்ன தான் எடுத்துன்னு போனாங்கன்னு தெரில. நம்ம எதுவும் அதெல்லாம் கண்டுக்க வேணாங்க. அங்கே பாருங்க ஜொலிக்குதுங்க. என்னடா ஆளை கட்டி சாப்பிடுறாலாம் கேட்காதீங்க. எங்கள் ஊருக்கு வாங்க, எவ்வளோ வேணுமோ ஊசிக்கு எடுத்துன்னு போங்க. நான் அதெல்லாம் கண்டுக்கிற மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஊர் பேருமேட்டு நாகப்பால தீவு பயங்கரமாக இருக்குது.
பின்னாடி ஃபுல்லாக நாகப்பழம் தாங்க, உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். சரி, நான் கொஞ்சம் கொனையில் போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா மீடியமான சைஸில் இருக்குது, ரொம்ப பெருசாக கூட இல்லை. டேய், இதெல்லாம் ஒன்று பிடிச்சாங்க தாங்க. சப்போஸ் உலர்ந்தோம். இங்கே பாருங்க, எவ்வளோக்கு மேலே இருக்கேன் நான், எப்படி இறக்குறது? சரி, இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாகப்பழம் இருக்குன்னு உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன், ஓகேவா? வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாகப்பழம் வேட்டைக்கு பார்த்தீங்கன்னா வேற ஒரு மரத்தை பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணிட்டோம். அதை கண்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போகலாம், ஓகேவா? நம்மளுடைய இடங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள், பயங்கரமாக இருக்கும் ஓப்பனாக சொல்லணும்னா. இதெல்லாம் அந்த அளவு பார்த்தீங்கன்னா வரலங்க. இது எல்லாமே மரம் தாங்க, நாகப்பழம் மரம் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவு எதுவும் பார்த்தீங்கன்னா இல்லை. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒன்றோ ரெண்டு தான் வந்துருக்கு. ஓ, சூப்பராக இருக்குது. இது கிராச் மாதிரி இருக்குங்க. ஒரு ஒரு மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிராச் மாதிரி பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக இருக்குது. சில மரத்தில் ஒன்று ரெண்டு தான் இருக்குது. ஓ வழி எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுக்கு இது வந்து ஒரு காடு. இந்த மரம் என்ன மரம்னே தெரியல, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டேங்கப்பா கைஸ், நம்ம எதிர்பார்த்து இந்த ஒரு மரம் இது இருக்குங்க. இதில் நிறைய கொத்து கொத்தாக இருக்குது, ஏரியா இருக்கிறது தான். திரும்பி பாருங்க, கீழே எவ்வளோ செதறி போயிருக்கு. ஓகே, இது மேலே ஏறின்னு நான் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன், ஓகேவா? இங்கே பாருங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. சாப்பிட்டு காமிக்கிறேன். ம், செம்ம டேஸ்ட்டு. உழுந்துச்சு உழுந்துச்சு ஒன்று உழுந்துச்சுடா. பரவாயில்லைங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கணும் உண்மையிலே. அங்கே பாருங்க, குசு குசுதாக இருக்கு.
இங்க பாருங்க, எல்லாமே உழுந்துச்சு உழுக்குனா அந்த அளவு பார்த்தீங்கன்னா பழம். இங்க பாருங்க, அடிப்படாமல் உழுந்துருக்கு. இந்த வீடியோ பார்க்க சொல்லும்போது எப்படியும் உங்களுக்கு பச்சை பச்சா திட்டணும்னு தோணும் தான் தோணும். பட் யாரும் பார்த்தீங்கன்னா திட்ட வேணாம், ஓகேவா? ஓகே கைஸ், இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துருந்தா பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம இந்த மாதிரி வீடியோ போடணும்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதோட சூப்பரான ஒரு வீடியோலாம் நம்ம இறக்கலாம், ஓகேவா? நம்ம சேனலில் முக்கியமாக பார்த்துட்டு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. Okay guys, love you all, bye guys.